Hello friends, Merry Christmas and happy new year. Christmas vlog போட லேட் ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஆதித்யாவை சாண்டா மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஃபேமிலி கெட் டுகெதருக்கு தான் நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே போன உடனே கிறிஸ்மஸ்க்காக கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. அதை கிட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணிவிட்டு, கட் பண்ண கேக்கை அவசர அவசரமாக மித்ரா அதை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு சரி ஆச்சிக்கு பாசமாக ஊட்டுறானா என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்களேன்.
கண்ணு மூடுங்க ஆச்சி, சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்ணுறன்ற பேரில் அவங்க ஃபேஸ் ஃபுல்லாக கேக்கை பூசி நலங்கு வச்சுட்டான். சாண்டா கிளாஸ் கெட்டப்பில் தம்பி ரெடி ஆனதை பார்த்த உடனே ஆதித்யாக்கு நிஜமாவே சாண்டா வந்துட்டாரா அப்படின்னு பயந்துட்டான்.
சாண்டா கூட செம்ம டான்ஸ், ஒரே ஃபன்னாக இருந்தது.
சின்ன பசங்க பெரியவங்க அப்படின்லாம் இல்லாமல் எல்லாரும் ஃபேமிலியில் கலந்து ஒரே ஆட்டம் பாட்டம் கும்மாளம் தான். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச லைட் மூமெண்ட்டை ஆடு ஆடுன்னு சொன்ன உடனே லைட்டாக போட்டு நம்ம மட்டும் ஏன் தனியாக ஆடணும்னு சொல்லி என் மாமியாரும் என்கேஜ் பண்ணி விட்டா. இறங்கி குத்தாட்டம் போடுவாங்கன்னு பார்த்தா ஸ்லோ மோஷனில் நல்ல டூயட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஜாலியாக இருந்தாங்க. இந்த நாள் என்னால் மறக்கவே முடியாது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வருஷம் வருஷம் எங்களை இன்வைட் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ஃபேமிலி தான் சரி போக முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால நாங்கள் போக மாட்டோம். பட் இந்த வருஷம் செம்ம ஜாலி. டான்ஸ் முடித்ததுக்கப்புறமா கப்பல்ஸ்க்கெல்லாம் விஜய் டிவியை பார்த்து கெட்டு போன மாதிரி இருந்தாலும் எங்கள் எல்லாருக்கும் இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் செம்ம ஜாலியாக இருந்தது. ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட ஒய்ஃபை தூக்கி யார் ரொம்ப நேரம் எங்களெல்லாம் தாங்குறாங்களோ அவங்க தான் வின்னர்ன்ற மாதிரி ஒரு போட்டி வச்சாச்சு. அப்படியே கேமில் நானும் என்ற புருஷனும் கொஞ்சம் ரொமான்டிக்காக இருந்ததை நோட் பண்ணி தம்பி கரெக்டாக சொல்லிட்டான்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நீங்கள் மட்டும் தான் தூக்குவீங்களா, எங்களாலும் முடியும்னு சொல்லிட்டு ஒய்ஃப் எல்லாம் அவங்கவுங்க ஹஸ்பண்டை தாங்கணும். சத்தியமாக சொல்கிறேன், என்னோட பாகுபலியை நான் சுமந்து இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் நான் வின் பண்ணேங்க. இது முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இன்னொரு ஆக்டிவிட்டி வச்சுருந்தாங்க. இதில் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சது தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ஒய்ஃப் எல்லாம் கண்ணை கட்டிட்டு கண்ணை மூடிட்டு தன்னோட ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு கை விரலை பார்த்தே கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்படி சில பேர் கரெக்டாக சொன்னாங்க, சில பேர் தப்பாக சொன்னாங்க. இந்த கப்புள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. தன்னுடைய காதலன் கணவனோட கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்ணை மூடி ஃபீல் பண்ணி சொல்லிட்டாங்க. இவ என்னோட ஃப்ரெண்ட், தங்கச்சி, எப்படி வேணால் சொல்லலாம், புவி. அவளும் ரொம்ப ட்ரை பண்ணா, பட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு சொல்லலை. அப்புறம் அக்கா விளையாடினாங்க. அக்கா கரெக்டாக அதே மாதிரி கெஸ் பண்ணி கரெக்டாக அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு அந்த கைவிரலை தொட்டே கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எப்படியும் எனக்கு கரெக்டாக கெஸ் பண்ணிவிடுவார். என் கையை பிடிச்சி செட்டெல்லாம் பார்த்துட்டு மனுஷன் என் கையை இது இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி அவர் தான் சொல்லலை, நம்மளாவது கண்டுபிடிச்சி அவர் கரெக்டாக சொல்லுவோமான்னு ட்ரை பண்ணி பார்த்தா நான் கரெக்டாக கெஸ் பண்ணி அவர் தான் கண்டுபிடிச்சி நான் சொல்லிட்டேங்க.
அக்காவோட சிரிப்புக்கு நான் அடிமை. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இனிய நாள் எங்கள் எல்லாருக்கும் அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அண்ணா. இந்த டேவோட ஈவெண்ட்டோட ஆர்கனைசர், ஸ்பான்சர் எப்படி வேணால் சொல்ல, இவர் தான் வசந்த் அண்ணா. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கப்புள் இவங்க. ரொம்ப கேரிங், அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு கப்புளுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். எல்லாம் ஓகே. பட் ஆனால் இந்த ஆக்டிவிட்டியில் வந்து எல்லாரையும் கெஸ் பண்ணார். ஆனால் அவங்க ஒய்ஃப் கையை டக்குன்னு தொட்ட உடனே இது கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுதான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. பட் மற்றபடி சூப்பர் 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 கப்புள் இவங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கும் போர் அடிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி. ஒரு நோட் புக்கில் ஒன் டு எயிட்டி வரைக்கும் நம்பர்ஸ் இருந்துட்டு எழுதிட்டு அந்த ஒன் டு எயிட்டியில் சில நம்பர்ஸில் மட்டும் அமௌண்ட் கேஷ் இருக்கிற மாதிரி எழுதி யார் எல்லாம் கரெக்டாக நம்பர்ஸ் கெஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் அந்த நம்பரில் என்ன கேஷ் இருக்கோ அந்த காசை அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி. என்னோட மாமியார் கரெக்டாக கெஸ் பண்ணி இருக்கிறதுலே ஹையஸ்ட் அமௌண்ட் வந்து அந்த அந்த கேமில் டூ ஹண்ட்ரட் அதை வின் பண்ணாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி ஹோம்மேட் முறுக்கு, டீ, அது மாதிரி நிறைய டைம் பாஸ் ஆகுற மாதிரி ஸ்நாக்ஸும் இருந்தது. ஸ்பெஷலாக இந்த பிரியாணி வீடியோ என்னால் எடுக்கவே முடியல. இந்த டேக்காக தேர்ட்டி கேஜி பிரியாணி செஞ்சுருந்தாங்க. Chicken biryani, chicken sixty five அப்படின்னு. எல்லாரும் வந்து எல்லாருமே மனசு திருப்தியாக வயிறு திருப்தியாக சாப்பிட்டு செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பிஜிஎம்க்கு ஏற்ற மாதிரி தான் அன்றைக்கி டேவே சூப்பராக எல்லாரும் பாசத்தை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஃபைனலாக லூடோ கேமோட இந்த ஈவெண்ட்டு இந்த டேவை நாங்கள் முடிச்சுட்டு ஹாப்பியாக அங்கேருந்து வந்தோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.